வணக்கம் ரசிக பெருமக்களே. இன்னைக்கு காலண்டர் ஜோதிடம் எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்த்துருவோம் வாங்க. 12/1/2026 இன்னைக்கு திங்கட்கிழமை, மார்கழி 28. இன்று சமநோக்கு நாள். இப்போ ராசி பலனை நம்ம தெளிவாக பார்ப்போம். மேச ராசி செலவு. இன்னைக்கு மேச ராசிக்காரங்க வந்து செலவை கண்ட்ரோல் செய்யுங்க. இல்லைன்னா கண்ணா பின்னான்னு வந்து உங்களுக்கு செலவு வந்துக்கிட்டு இருக்கும். யாராவது வந்து உங்களுக்கு செலவை இழுத்துக்கிட்டு இருப்பாங்க, இல்லை செலவை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா வந்து வீட்டில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகும். அதனால் வந்து நீங்கள் வந்து செலவுகள் உங்களுக்கு இன்றைக்கி அதிகமாக போகும். முடிஞ்ச வரை இன்றைக்கி செலவை கண்ட்ரோல் செய்யுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பணம் மிச்சமாகும். இல்லைன்னா ஒவ்வொரு செலவாக போயிட்டு இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு செலவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நாள். பணத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். இல்லைன்னா பணம் உங்கள் கையை விட்டு போயிடும். ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஆதரவு இருக்குது. உங்களுக்கு எங்கே போனாலும் வந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதனால் வந்து உங்களுக்கு பல நன்மைகளும் கிடைக்கும். ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாலே வந்து நன்மை தானே. அதனால் பல உதவிகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது இருக்குது. எல்லாரிடமும் அன்பு செலுத்துங்கள். உங்களுக்கு வந்து ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆதரவு மூலிமா உங்களுக்கு பல நல்ல காரியங்களும் நடக்கும். இந்த ஆதரவு மூலிமா உங்களுக்கு வந்து பல நல்ல காரியங்களும் நடக்கும். அதனால் வந்து நீங்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய ஆதரவு, அவர்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய ஆதரவு, இந்த ஆதரவு வந்து நல்லா இருக்குது. அதனால் வந்து தயவு செஞ்சு உங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்துங்க. அந்த ஆதரவு உங்களுக்கு என்றைக்கு நடக்கும். இந்த ஆதரவு மூலிமா உங்களுக்கு பல நன்மைகளும் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு உண்டு.
மிதுன ராசி ஈகை. அன்னைக்கு நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு தொண்டு செய்யுங்க, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அந்த உதவி நாளைக்கு வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். நாளைக்கு அந்த உதவி உங்களுக்கு காக்கும். அதனால் உதவி செய்யுங்க. உங்கள் மூலியமாக ஒரு 4 பேருக்கு வந்து உதவி கிடைத்தாலோ, இல்லை அவங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது வந்து பொருள்கள் சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுத்தாலோ, அந்த உதவி உங்கள் கையால் போனால் அவங்க உங்களுக்கு வாழ்த்துவதற்கு வாழ்த்துகள் இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த நாளில் உதவி செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையட்டும். கடகம் பெருமை. கடக ராசிக்காரங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து பெருமை. உங்களுக்கு எந்த வேலையை பார்த்தாலும் யார்கிட்டையும் நீங்கள் வந்து பேசினாலும் நீங்கள் செய்த ஒரு விஷயத்திற்காக உங்களை வந்து இன்றைக்கி வந்து பெருமை அடைவதற்கும் பெருமை சொல்வதற்கும் உங்களுக்கு வந்து ஒரு அழகான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அந்த வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து செய்யக்கூடிய வேலையோ இல்லை நீங்கள் அடுத்தவங்களிடம் செய்கின்ற ஒரு வேலையோ அது அவங்களுக்கு பிடித்திருந்தால் அந்த பெருமை உங்களை உயர்த்தி கொண்டே போகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையட்டும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி என்ன அப்படின்னா பரிசு. சிம்ம ராசிக்காரங்க வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு எங்கே போனாலும் பரிசு வெற்றிகள் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் செய்கின்ற வேலை உங்களுக்கு அந்த வேலையில் கிடைக்கின்ற ஒரு பொருள் பரிசு. அந்த பரிசு வந்து உங்களுக்கு வேலை மூலியமாகவும் கிடைக்கலாம், இல்லை உங்களுக்கு மற்றவர்கள் மூலியமாகவும் நீங்கள் செய்கின்ற வேலைக்கோ இல்லை உங்களுக்கு பேசுகின்ற ஒரு பேச்சுக்கு கிடைக்கின்ற ஒரு வெற்றியோ அது பரிசு பொருளாகவும் அது உங்களுக்கு ஒரு உதவியாக உங்களுக்கு வந்து சேரும். யாராவது உங்களுக்கு வந்து உதவி செய்தாலோ இல்லை உதவி கொடுத்தாலோ தயவு செஞ்சு அதை வேண்டான்னு சொல்லாதீங்க, வாங்கிக்கோங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து இந்த உயர்வு இருக்குது. அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்து உயர்வாக இருந்த நாள் இருக்குது. நீங்கள் வேலையிலையோ ஒரு உயர்வு கிடைக்கும், இல்லை உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வு கிடைக்கும். அடுத்தவர்களிடம் நீங்கள் வந்து ஒரு மதிப்பு மரியாதைக்கு ஒரு உயர்வு கிடைக்கும். எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து இந்த உயர்வு கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் வந்து இந்த உயர்வுக்கு நீங்கள் செய்கின்ற வேலையோ இல்லை மற்றவர்களுக்கு நீங்கள் காட்டுகின்ற அன்போ எல்லாமே வந்து ஒரு உயர்வை உங்களை கொடுக்கும். அந்த உயர்வு உங்களை உயர்த்தி கொண்டே போகும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு, அமையட்டும்.
துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஆர்வம். ஆர்வம்னா நீங்கள் எந்த வேலையை செய்ய நீங்கள் போனாலும் அதில் வந்து உங்களுக்கு ஆர்வம் இருக்குது. வாழ்க்கை தத்துவத்தை கேட்பதற்கு, வாழ்க்கையில் உள்ள விஷயங்களை அறிந்து அதன்படி நீங்கள் வந்து நடந்து கொள்வதற்கும் உங்களுக்கு வந்து அவ்வளோ ஆர்வம் இருக்குது. இந்த ஆர்வம் வந்து கரெக்டாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தேவை. ஏன்னா சில பேர் ஆர்வம் இல்லாமலே தனது வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருப்பார்கள். அது ஒன்று. எல்லா வேலையிலையும் தன் வேலையாக நினைத்து இழுத்து கொண்டு போட்டு செய்வதற்கு ஒரு ஆர்வம் வேணும். அந்த ஆர்வம் இருந்தால் தான் உழைப்பால் உயர முடியும். இந்த ஆர்வம் வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய உழைப்பு உயர்ந்து கொண்டே போகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள் அமையட்டும். விருச்சக ராசிக்காரர்கள் கவனம். இன்னைக்கு வந்து நீங்கள் எங்கே போனாலும் வாகனங்களிலோ இல்லை பஸ்ஸுலேயோ இல்லை சைக்கிள்லேயோ இல்லை நடந்தோ எங்கே போனாலும் தயவு செஞ்சு கொஞ்சம் கவனமாக போங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நேரம் சரியில்லாத ஒரு நாள். இதனால் வந்து சில சில விபத்துகள் ஏற்படலாம். எங்கே போனாலும் உங்களை நீங்கள் கவனமாக பார்த்து செல்லுங்கள், கவனமாக போங்க. முடிஞ்ச வரை இன்றைக்கி போகும்போது எங்கேயாவது ஒரு கோயில் இருந்தாலோ, அம்மன் கோயிலோ இல்லை வேறு பிள்ளையார் கோயிலோ, எந்த கோயிலாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் நின்று சாமி கும்பிட்டுட்டு அது பிறகு நீங்கள் போங்க. கவனமாக போங்க. வெளியே போகும்போது கவனமாக போங்க. அந்த கவனம் உங்களை காக்கும். தனுசு ராசி அமைதி. இன்றைக்கி வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருங்க. எல்லாரிடமும் அன்பு செலுத்துங்க. அந்த அன்பு அமைதி உங்களை காக்கும். பிறரிடம் வந்து என்ன பேசுகிறாங்க என்ன அப்படிங்கிறது கவனமாக கேளுங்க. கேட்டு அதன்படி வந்து அமைதியாக செல்லுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையட்டும். மகரம் ராசி வரவு. இந்த மகர ராசிக்காரங்கள்லாம் வந்து இன்றைக்கி வரவு இருக்குங்க உங்களுக்கு. நீங்கள் வேலையில் வந்து செஞ்ச அந்த வேலையில் உள்ள பணம் வராமல் இருந்தால் அது இன்றைக்கி வந்து சேரும். இல்லை வேறு யார்கிட்டையாவது நீங்கள் வந்து பணம் கேட்டிருந்தாலோ இல்லை கைமாற்று கேட்டிருந்தாலோ அவங்க வந்து பாப்பம் கீப்பன்னு இழுத்து அடிச்சுட்டு இருந்தாங்கன்னா அந்த பண வரவும் இன்றைக்கி கிடைக்கும். அதனால் வந்து யார்கிட்டையாவது பணம் கேட்டிருந்தாலோ இல்லை வேலையில் உங்களுக்கு பணம் வர வேண்டியது சூழ்நிலைகள் இருந்தாலோ இந்த நாள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். பணம் உங்களுக்கு தேவை என்றால் அடுத்தவர்களிடம் கேட்டால் கண்டிப்பாக அந்த பணம் கொடுக்கறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும்.
கும்பராசி நிறைவு. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எந்த வேலைகள் செஞ்சாலும் அதில் ஒரு நிறைவு இருக்குது, நிம்மதி இருக்குது, அன்பு பாசம் எல்லாமே இருக்குது. நீங்கள் வீட்டில் வந்து எந்த காரியத்தை செஞ்சாலும் அது வந்து உங்களுக்கு ஒரு நிறைவை தரும். இதுவும் ஒரு நல்ல நாளாக அமையட்டும். ஒரு அம்மன் கோயில் எங்கேயாவது ஒரு கோயிலில் போய் நீங்கள் வந்து சாமியை கும்பிடுங்க, அதுவும் உங்களுக்கு மன நிறைவை தரும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையட்டும். மீன ராசி இழப்பு. இன்றைக்கி வந்து மீன ராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இழப்பு. நீங்கள் வந்து யாருக்காவது வந்து பணம் கொடுக்க வேண்டியதாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருந்து அவங்க வந்து வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த பணம் கொடுக்கலோ இல்லை சொத்து கொடுக்கலோ இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு இன்றைக்கி எதுவும் கொடுக்காதீங்க. அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு தள்ளப்படும். அதனால் தயவு செஞ்சு பொறுமையாக இருங்க. இந்த ஒரு நாள் பொறுமையாக இருந்துட்டு நீங்கள் வந்து எதை கவனமாக செய்யுங்கள். உங்கள் இழப்பிலிருந்து நீங்கள் வந்து தப்பிக்கலாம். இது இந்த நாள் உங்களுக்கு உள்ள நாள். இந்த நாளும் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு எந்தெந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு தெளிவாக பார்த்துருவோம். உத்திராட்டம் நட்சத்திரத்துக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. தயவு செஞ்சு இன்றைக்கி வந்து இந்த ராசிக்காரங்கள் வந்து யார்ட்டையும் பேசாதீங்க, மௌனமாக இருங்கள், மௌனமாக போங்க. உங்களுக்கு வந்து வம்பு தேடி வரும். நீங்கள் எங்கே போனாலும் வந்து உங்களுக்கு வந்து வம்பு தேடி வந்துக்கிட்டு இருக்கும். தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் வீண் பேச்சு பேசாதீங்க, மௌனமாக இருங்க, அமைதியாக போங்க, அமைதியாக வருங்க. இந்த நாள் உங்களுக்குள்ள நாள். இன்றைக்கி வந்து ராசி பலன் இவ்வளோ தான். காலண்டர் ராசி பலன் இவ்வளோ தான். இன்றைக்கி சித்த மருத்துவ குறிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். சிறு பசலிக்கீரையை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் நீங்கள் மலம் வந்து ஈஸியாக வெளியாயிரும். அது வந்து உடல் சூடு தணிக்கும். உடல் உள்ளவங்களுக்கு வந்து வந்து மலச்சிக்கல் வரும். அதுக்கு வந்து சிறு பசலிக்கீரையை வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த மலம் வந்து உங்களுக்கு ஈஸியாக போகும் அப்படிங்கிறத இன்றைக்கி காலண்டர் மருத்துவ குறிப்பில் வந்து சொல்லியிருக்காங்க மருத்துவர்கள். இன்றைக்கி காலண்டருடைய சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்க்கோம், தத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
சிந்தனையும் செயலும் ஒன்றாகிவிட்டால் வெற்றி நிச்சயம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிந்தனையும் உங்களுடைய சிந்தனையும் நீங்கள் செய்கின்ற செயலும் அந்த சிந்தனைக்கு தகுந்தாப்புல செயலும் ஒன்றுபட்டால், ஒன்றாகிவிட்டால் வெற்றி நிச்சயம். நீங்கள் சிந்திக்கின்ற சிந்தனையும் அந்த சிந்தனைக்கு ஏற்ற செயலும், எந்த செயலை செஞ்சாலும் அந்த செயலும் ஒன்றுபட்டு விட்டால் உங்களுக்கு வந்து வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத இன்றைக்கி காலண்டர் தத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. நாளை காலை மீண்டும் சந்திப்போம் காலண்டர் ஜோசியத்தில். நன்றி, வணக்கம்.